Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Academy. தமிழ்நாட்டில் 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு சொல்லி பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தற்போது நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான தகவல். கனமழை எதிரொலி கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நாளை டிசம்பர் 3ஆம் தேதி விடுமுறை. அடுத்த மாவட்டம் பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் 3ஆம் தேதி விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. அதனால் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடலூர் மாவட்டம், விழுப்புரம் இந்த பகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ இப்போ நிலவரப்படி நமக்கு எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட்டில் பாருங்கள், கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. இதோட 2 மாவட்டம். மூணாவது மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 5 மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் வரத்துக்கு மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.